பாடல்கள் எழுதுகிற போதோ அல்லது கட்டுரைகள் எழுதுகிற போதோ கவிதைகள் எழுதுகிற போதோ நம்ம சில இடங்களில் வல்லினம் ஒற்று இட்டும் எழுதுவோம். சில நேரங்களில் நம்ம ஒற்று விட்டுட்டும் எழுதுகிறோம். அந்த ஒற்று விட்டு எழுதுகிற போது ஒரு விதமான பொருளையும், ஒற்று இல்லை என்றால் ஒரு விதமான பொருளையும் தமிழ் வந்து கொடுக்கும். இப்போ இருக்கை அப்படின்னு ஒற்று வந்துச்சுன்னா அது ஒரு இடத்த குறிக்கும், ஒரு பலகையை குறிக்கும், அமரக்கூடிய இடத்த குறிக்கும். அதே ஒற்று இல்லாமல் இரு கை அப்படின்னு வந்துச்சு அப்படின்னா இரண்டு கைகளை குறிக்கும். அப்போ ஒற்று என்பது எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறது நம்ம தெரியணும். அந்த அடிப்படையில் பார்க்கும்போது எந்த இடத்துல ஒற்று வரும் வராதுன்னு ஒரு சிலது மட்டும் பார்ப்போம். இப்போது அகர ஈற்று வரக்கூடிய பேரச்சமாக இருந்தால் அங்கு ஒற்று வராது. இப்போது செல்லாத, சொன்ன என்று அகர ஈற்று வரக்கூடிய பேரச்சமாக இருந்தால் அங்கு ஒற்று வராது. அதனால் செல்லாத காசு, சொன்ன செய்தி அப்படின்னு தான் வரும். அதே சமயத்தில் அகர ஈற்று வரக்கூடிய வினையச்சமாக இருந்தால், ஏன்னா சொல்ல அப்படிங்கிறது போனான் என்ற வினைச்சொல் கொண்டு முடியுது, பிடிக்க என்பது சொன்னான் என்ற வினைச்சொல் கொண்டு முடியுது. அப்போ சொல்ல என்பதும் பிடிக்க என்பதும் அகரம் ஈற்றில் வந்தாலும் அது வினையச்சம். அப்படி வினையச்சமாக இருந்தால் அங்கே ஒற்று வரும் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். அதே போல் இப்போது கலந்து அப்படிங்கிறதும் வினையச்சம்தான், கேட்டு என்பதும் வினையச்சம்தான். அந்த கலந்து கூட்டல் கொள்கிறேன்னா கலந்து கொள்கிறேன் அப்படின்னு ஒற்று மிகக்கூடாது. ஆனால் கேட்டு கூட்டல் கொள்கிறேன் அப்படின்னா கேட்டுக்கொள்கிறேன்னு ஒற்று மிகணும். ஏன்னா ரெண்டுமே வினையச்சம்தான். இருந்தாலும் கலந்து என்பது மென் தொடர் குற்றியலுகரம், இந்தனம் வந்திருக்கு இல்லையா, மெல்லினம். கேட்டு என்பது வன்தொடர் குற்றியலுகரம், இட்டனம் வந்திருக்கு இல்லையா. அதனால் கலந்து கேட்டு என்பது வினையச்சமாக இருந்தாலும் இது மென்தொடர் குற்றியலுகரம். கலந்து என்பது, கேட்டு என்பது வன்தொடர் குற்றியலுகரம். மென்தொடர் குற்றியலுகரமாக வந்துச்சுன்னா அங்கு வல்லினம் மிகக்கூடாது. வல் வன்தொடர் குற்றியலுகரமாக இருந்துச்சுன்னா அது வினையச்சமாக இருந்தாலும் அங்கு வல்லினம் மிகணும். ரெண்டுமே வினையச்சம்தான். ஆனால் ஒன்று மென்தொடர் குற்றியலுகரமாக வருகிற போது வல்லினம் மிகாமலும், வன்தொடர் குற்றியலுகரம் வருகிற போது வல்லினம் மிகுந்தும் வரும் என்று நம்ம தெரிஞ்சுக்கணும். அதே சமயத்தில் எங்கே என்று ஏகாரத்தில் ஒரு வார்த்தை முடிந்து நிலைமொழி முடிந்து வந்துச்சு அப்படின்னா அங்கும் வல்லினம் மிக, எங்கே போனாய் தான். அதே போல் விழி, இப்போ மன்னா கண்ணா என்று விழிப்பேருக்கு முன்னாலும் வல்லினம் மிகா. மன்னா கேளுன்னு எழுதணும், மன்னா கேளுன்னு எழுதக்கூடாது. நன்றி.